Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய சப்பாத்தி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து கிரேவி செய்ய போகிறது வெங்காயம் குடமிளகாய் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் அந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து குடமிளகாயை இதில் சேர்த்துடலாம் அந்த எண்ணெயில். இப்போ இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். இந்த கிரேவி ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி விட்டாலே இது போதும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவிய பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ரெண்டே ரெண்டு கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழமான தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் தான் நான் சேர்க்குறேன். அதுவும் பெருசு பெருசாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் ரொம்ப வதங்க விடலை, அதனால தான் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், தனி மிளகாய்த்தூள். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வரத்து வதக்கி வச்ச அந்த குடமிளகா வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்து இந்த மசாலாவோடவே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கால் கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே வதக்குனது தான் குடமிளகாயும் சரி வெங்காயமும், இது வேகிறதும் சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நான் தயிர் சேர்க்கறதுனால தான் தக்காளி வந்து நான் ஒன்றே ஒரு ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சப்பாத்தி கிரேவி. இது இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாதத்துக்கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு காயெல்லாம் வந்து நம்ம அவச அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தயிர் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சப்பாத்தி கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஒரு சுவையான சூப்பரான சப்பாத்தி கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.